ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஹைலைட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சுசித்ராவுக்கு ஒரு நல்ல வெற்றி வந்து கிடச்சிருக்கு. அதாவது ஒரு அதிரடி வெற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ சுசித்ரா சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறது விசாரிப்பதற்கு சீக்கிரமாக ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு அதற்காக கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னா வேறு யாரும் இல்லை, வீரலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முன்னேற்ற படை உடைய தலைவி. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இனிமேல் யாரும் வந்து இப்போ சுசித்ரா பக்கம் தப்பு இருக்குன்னா அவங்க, இல்லாட்டி அவங்க குற்றம் சாட்டின யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே தப்பு இருக்குன்னா அவங்க உள்ளே வந்து போக போகிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அதை பற்றி ஷேர் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பட்டியல் இனத்தவர்களை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா தவறாக வந்து பேசியிருந்தாங்கல்ல. ஸோ அதற்கு எவன் பேசினானோ அவனை வந்து சும்மா விட போகிறது இல்லை, அது கார்த்திக் குமாராக இருந்தாலும் சரி எந்த குமாராக இருந்தாலும் சரி அப்படின்ற விஷயமும் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து கார்த்திக் குமார் வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணுறவங்க தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களில் ஃபாலோ பண்ணிங்கன்னா அன்ஃபாலோ பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தெனாவட்டாக கெத்தாக வந்து போட்டிருக்காப்புல. அடுத்து கார்த்திக்கு ஆதரவாக, அதாவது சினி இண்டஸ்ட்ரிக்கு ஆதரவாக சுசித்ராவை டீ ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, டீமீன் பண்ணுறதுக்கு, டீக்ரேட் பண்ணுறதுக்கு நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சுசித்ரா அவங்க ஒர்க் பண்ணுற இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், அடுத்து நிறைய பேர் கஸ்தூரி இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து இப்போ பேசுகிறாங்கல்ல, வாயை திறக்கிறாங்கல்ல. ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு அஜெண்டா சுசித்ராவை பற்றி இவ்வளோ டீக்ரேட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதை பற்றியும் வந்து நமக்கு வந்து அப்டேட் கிடச்சிருக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்க குற்றம் சாட்டின அத்தனை பேர், த்ரிஷா, விஜய், மாயா கிருஷ்ணன், இந்த மாதிரி இவ்வளோ பேர் பேர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் விசாரணை வந்து கூடிய விரைவில் இவங்க சொன்னது உண்மை இருக்கும் பட்சத்தில் இனிஷியேட் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் வந்து தகவல் வந்து வெளியே இருக்குது. ஸோ சுசித்ரா அவங்க என்ன நினச்சாங்களோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குது அப்படிங்கிறத நம்மளால் வந்து உணர முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த விஷயம் வந்து எந்த அளவுக்கு போகுதுன்னு சொல்லிட்டு. ஏதாவது ஒரு அஃபிஷியலாக கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா சுசித்ரா அவங்களுடைய யூடியூப் சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசுவார்கள் அப்படின்ற அறிவிப்பும் அவங்க வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த மேட்டரை பற்றி எதுனாலும் சரி, இப்போ இந்த கேஸ் கொடுத்ததுக்கான எப்படி அது ஃபர்தராக மூவ் பண்ண போகிறது பொறுத்து தான் இதை பற்றி டிசைட் ஆகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து டாப்பு குக்கு டூப்பு குக்கு நேற்று எபிசோடோடைய ரிவ்யூ சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருவோம். ஸோ மொத்தம் இவ்வளோ டாபிக்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ முதல் டாபிக் சுசித்ரா இஷ்யூ. ஸோ வேறு லெவலில் வந்து கிளப்பிட்டாங்கங்க. அதாவது நிறைய பேர் மேலே வந்து குற்றம் சாட்டுறதா இருக்கட்டும், இவங்க சரியில்லை அவங்க சரியில்லை, இவங்க பார்ட்டியில் போக ஓகே நடக்குது, அது நடக்குது இது நடக்குதுன்னு சொல்லிட்டு கமல் சார் முதற்கொண்டு எல்லார் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேசிட்டாங்க. இப்போ வீரலட்சுமி அப்படின்றவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. சுசித்ராவுடைய என்ன அப்படிங்கிறத போலீஸ் வந்து விசாரணை செய்ய வேண்டும். அதில் உண்மை இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி உண்மையாக வந்து த்ரிஷாவும் விஜயும் அப்புறம் வந்து கமல் சாரோடைய பார்ட்டி ப்ளஸ் வந்து எல்லாருடைய என்னென்னலாம் அவங்க குற்றச்சாட்டை வந்து செஞ்சாங்களோ இவங்க உண்மை அப்படிங்கிற மாதிரி போலீஸுக்கு தகவல் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து உடனடியாக போலீஸ் விசாரணை பண்ணி கைது பண்ண வேண்டும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கோரிக்கை. சரியா? சரி, இது எதுக்கு இவங்க பண்ணுறாங்க? இப்போது லைம் லைட்டில் இருக்காங்க சுசித்ரா, இப்போ அவங்க டாபிக் பேசினா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகும் அப்படின்றதுக்காக பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் இதை பண்ணுறது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தைரியம் வேணுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி. ஸோ அது வந்து அசால்ட்டாக வந்து குற்றம் சாட்டுற மாதிரி சாட்டிட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது உண்மை பட்சமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். அடுத்து இந்த பட்டியல் சமூகத்தினரை வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசினாங்கல்ல அந்த ஒரு ஆடியோவில், அதை பற்றியும் வந்து தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது எவனாக இருந்தாலும் சரி, இப்போ கார்த்திகுமார் வந்து அதை வந்து அவன் இது இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அது இல்லை அப்படின்னா எவன் பேசினா அப்படிங்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கும் ஒரு விசாரணை பண்ணி அவனை தூக்கியும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போடணும் அப்படிங்கிற மாதிரி அதையும் வந்து அவங்களுடைய இதில் வந்து இணைச்சிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் ஆப்பு அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்மாக வந்து உறுதி ஆயிடுச்சு. சரியா? இனிமேல் வந்து வாதாடிட்டு போக முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ மாயா ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், மாயா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெஸ்பியன் மேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மாட்டிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்து வந்துச்சு. அது அப்புறம் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை அப்படின்ற மாதிரி ஆச்சு. அப்புறம் பிக் பாஸில் மாயா போன பிறகு அது வந்து திருப்பி வந்து பயங்கரமாக ஒரு பீக் வந்து கிரியேட் பண்ணுச்சு. அடுத்து சுசித்ராவும் சொல்லியிருந்தாங்க, டேய் நீ சொல்லி தொலையண்டி, அதில் என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்களும் வந்து கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து ஒருத்தனுடைய வாழ்க்கையை வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அமிச்சிட்டாங்க. நல்லா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இருந்துச்சு. இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா மாயா வந்து நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அது ஒரு விஷயம். அடுத்து இப்போ இந்த ஒரு கொக்கைன் மேட்டர்லேயும் வந்து மாட்டும் பொழுது வேற லெவல் தான். ஸோ கூடிய விரைவில் அது வந்து உண்மை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய எல்லா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். சரியா? சரி, இது வந்து நியாயமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சினி இண்டஸ்ட்ரியிலேருந்து கார்த்திக் குமார் சைடில் வந்து பேசுகிறதுக்கு, தனுஷுக்கும் த்ரிஷாவுக்கு இந்த மாதிரி வக்காலத்து வாங்குறதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சுசித்ரா வந்து டிகிரேட் பண்ணுறானுங்க. அதாவது என்ன மாதிரி ஒரு யூடியூபர்ஸ்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி சில பேர் வந்து காசு கொடுத்து ப்ரொமோட் பண்ணுறானுங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு டீட்டெயில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அடுத்து இன்னொரு ஒரு டீட்டெயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொன்று இந்த இவங்க கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே லைக் இப்போது சுசித்ரானா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க யார், கஸ்தூரி, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வெளியே வந்து கஸ்தூரி வந்து இந்த மாதிரி இவங்க சரியில்லை, பைல்வான் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை தப்பு, இவங்க சொல்கிறதெல்லாம் உருட்டு, அதே மாதிரி மனநலம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியும் வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க இண்டஸ்ட்ரியில் சேர்ந்தவர்களே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து ஒரு இது இறக்கும் பொழுது ஸோ மேபி இது வந்து ஒரு அஜெண்டாவாக இருக்குமோ, சுசித்ரா வந்து வாயை வந்து கட்டி போட்டாங்களா, இனிமேல் இதை வந்து பேசுனீங்கன்னா அவ்வளோதான் உங்களை முடிச்சு விட்ருவோம் அப்படின்ற மாதிரி. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா இவங்க திடீர்னு ரெண்டு இன்டர்வியூ கொடுத்துட்டு அடுத்து வந்து நான் வந்து பேச மாட்டேன், தேவைன்னா நான் வந்து பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க போயிட்டாங்க. அதுக்கடுத்து இவங்க பேசிட்டு போனோடனே இவங்க இதை வந்து மறுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினான ஆட்கள்லாம் வரல. இந்த அல்லகையெல்லாம் வந்து சுற்றிட்டு இருக்கு, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து கிடையாது, தப்பு அப்படின்ற மாதிரி. இந்த மெயினான ஆட்கள் வந்து யாரும் வந்து உள்ளே வந்து இறங்கலை, இது வந்து தவறு, அவங்க சொன்னது தப்பு அப்படின்ற மாதிரி. ஸோ இதை வச்சு பார்க்கும் பொழுது இவங்களுடைய, அதாவது வீரலட்சுமி இப்போ போட்டிருக்க கேஸ் வந்து நிஜமாவே ஒரு நிறைய பேருக்கு தடுமாறிட்டு இருந்த அந்த ஒரு செய்திகள் எல்லாம் வந்து ஓகேடா இனிமேல் வந்து பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இனிஷியேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதன்படி நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அது சுசித்ராவாக இருந்தாலும் சரி, அந்த சைடு வந்து தப்பு பண்ணக்கூடிய பிரபலங்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா பிரபலங்கள் தப்பு பண்ணிட்டாங்க, கொக்கைன் ஈஸியாக கிடைக்குது அப்படின்ற மாதிரி போதை மருந்தெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்து அவங்களே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில தற்கூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட் அவன் தூக்கி பிடிச்சான், அதனால் நானும் தூக்கி போட்டு பிடிப்பேன், அவன் சரக்கு அடிக்கிறான் நானும் சரக்கு அடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஃபாலோ பண்ணுறவங்க, அவன் ஜாயிண்ட் அடிக்கிறான் நானும் ஜாயிண்ட் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அதையும் வந்து பின்பற்றி கொண்டு போவார்கள் அப்படின்ற ஒரு பயம்தான். ஸோ அதனால் அவங்களுக்கு அவங்க தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா தண்டனை வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆணித்தரமான கருத்தும் கூட. ஸோ அப்படி இருக்கும்பட்சம் சுசித்ராவுக்கு ஒரு ஒரு வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து கார்த்திகுமார் வந்து ஒரு இது போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, என்னை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க முதல் நான் சொல்கிறத புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அடாப்ட் ஆனீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள், அப்படி இல்லையா ஃபாலோ பண்ணாதீங்க, அன்ஃபாலோ பண்ணுங்கள், இல்லாட்டி என்ன காமெடி பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், காமெடி பிடிக்கலன்னா அன்ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அன்ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்காகலாம் வந்து மக்கள் வந்து சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ண போகிறாங்க, இல்லாட்டி வந்து அன்ஃபாலோ பண்ண போகிறாங்க. எனக்கு என்னமோ இவர் மேலே தான் சில டவுட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா ரொம்ப வந்து மனுஷன் உடஞ்சிட்டான் மொதல் ஒரு அஞ்சு நாள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இந்த விஷயம் வந்து எல்லாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே அடக்குறானுங்க. பேசினவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து நீ பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து மிரட்டல்கள் வந்து விடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நிஜமாவே இதற்கு கண்டிப்பாக போலீஸ் விசாரணை வைத்தால் மட்டும்தான் உண்மை வந்து வெளிப்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஸோ நீங்கள் இதில் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து டாப் குக்கு டோப்பு குக்கு, இதை பற்றி நம்ம பேசியே ஆகணுங்க. ஸோ நானும் வந்து சரிடா அது அப்படின்ற மாதிரி இது வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாங்க, அதே தானே இருக்க போகுது அப்படின்ற மாதிரி பார்த்தேன். பட் இதில் நிறையா இன்னோவேஷன் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அதாவது புதுசாக சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அப்டேட் ஆயிருக்காங்க. அதாவது எப்பயும் வந்து ஒரு கோமாளியும் குக்கும் வந்து செலக்ட் பண்ணும் பொழுது எப்படி இருக்கும்னா, ஒரு முட்டையை உடைப்பாங்க, இல்லை அதுலேருந்து ஏதாவது எடுத்து அந்த கோமாளி உள்ளே இருப்பானுங்க, இங்கே குக்கு வந்து வெளியே இருந்து கூடுவானுங்க. அப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஒரு கோமாளி செலக்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு டாஸ்க்கு, அதில் ஜெயிச்சவன் தானாக ஒரு கோமாளியை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒன்று வைக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி செலக்ட் பண்ணிக்கிறாங்க. செலக்ட் பண்ணி அது ஒரு மூமெண்ட் வந்து போயிட்டுருக்கு. அடுத்து எல்லாரும் வந்து ஃபேவரட்டாக போய் நின்றுக்கோங்க அங்கங்கே உங்களுடைய இடத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்து அதை வந்து அட்வான்டேஜ் டாஸ்க் மாதிரி கொடுத்துட்டு அவங்க வந்து பண்ண சொல்கிறாங்க. அதில் வந்து யார் வெற்றி பெறாரோ அவங்களுக்கு வந்து அந்த ஃபேவரட்டான ஒரு கோமாளி வந்து ஒர்க் பண்ணுறாங்க. மிச்சம் எல்லாத்துக்கும் வந்து ஒரு அஞ்சரை பெட்டியில் ஒரு ஃபோட்டோ இருக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டு குக்கெல்லாம் தூக்க சொல்கிறாங்க. அதில் வர்ற அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட இணைந்து கோமாளியாக பணிபுரிவார்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இப்போ இவங்க ரெண்டு பேர் இருக்காங்களா, இவங்களுக்கு கூட சேர்ந்து அவங்க செஃப் ஒருத்தவங்க ஒரு மூணு டீமாக பிரிக்கிறாங்க. சரியா? மூணு டீமுக்கு மூணு செஃப். ஸோ இப்போ இவங்க யாராவது வந்து கரெக்டாக விளையாடல, இல்லை வந்து தப்பாக விளையாடுறாங்க, இல்லை கடைசி வரைக்கும் விளையாடுறாங்க அப்படின்னா செஃப் தான் வந்து ஹெல்மெட் ஆயிடுவாங்க. அந்த மூணு பேரில் ஒருத்தவங்க ஹெல்மெட் ஆயிடுவாங்க, வெளியே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அப்புறம் நல்லா விளையாண்டாலும் அவங்க செஃப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரிசு வந்து கொடுக்கப்படும். இப்போ செஃப்புக்கு எவ்வளோ நேரம் உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் இருக்குது. ஸோ ஒரு செஃப்புக்கு மூணு டேபிள், மொத்தம் ஒம்பது டேபிள், சரிங்களா? ஸோ மூணு டேபிளுக்கும் ஒரு ஒரு நிமிஷம் வந்து வரலாம். இதுக்கு நடுவில் புதுசாக யோசிக்கிறேன், இப்போ வந்து இவங்க வந்து கையை கட்டிட்டு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி குக் வித் கோமாளி சொல்லுவாங்களா, இவங்க அப்படிலாம் பண்ணவே இல்லை, சரியா? நிறையா வந்து புதுசாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா ஒரு லைட்டு மாதிரி எரியும், அப்போ உங்களுக்கு தடங்கள் வரும். ஸோ உள்ளே எவனாவது வந்து உள்ளே வந்து உங்களை சமையலை வந்து தெரியாத வருவான், இல்லை தெரிஞ்சவன் வருவான், அந்த மாதிரி என்னாலும் வரலாம் தடங்கல்கள். ஸோ அதில் நீங்கள் வந்து மேட்ச் பண்ணணும், மேட்ச் பண்ணி கடைசி வரைக்கும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். இதில் என்ன அப்படின்னா ஐஸ்வர்யா தத்தா, சோனியா அகர்வால் இந்த மாதிரி டாப்பாகவும் நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க பிக் பாஸ்லேருந்து. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காமெடியன்ஸ், ஜிபி முத்துவாக இருக்கட்டும், தீபாவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் தீனா இருக்கார். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் உள்ளே வந்ததுனால ஒரு பவர், ஒரு ஸ்டாண்ட் அவுட்டாக அந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் முன்னாடி வந்து நிற்கிது அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து இந்த விடிவி கணேஷ் அண்ட் சாய் தீனா, இவங்க ரெண்டு பேருடைய சாரி விடிவி கணேஷ் இல்லை, பெப்சி விஜயன் அண்ட் சாய் தீனா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்குங்க. அதாவது நான் அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல அவங்ககிட்ட இருந்து அந்த அளவுக்கு ஃபன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து புதுசாக இருக்க கோமாளிகளும் வந்து நல்லா தான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஐஸ்வர்யா தத்தா வந்து அவங்களுடைய சமையல் அப்படிங்கிறது டாப் நாச்சில் இருந்துச்சு. ஸோ அவங்க இந்த வட்டம் வந்து குக்கா வந்து அவங்க வின் பண்ணுறாங்க. ஸோ இனிமேல் போக போக இந்த இதனுடைய நுட்பமும் சரி, இதனுடைய வேல்யூவும் சரி இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இனிஷியல் டிஆர்பி கண்டிப்பாக வந்து இருக்கும். அப்புறம் பட்டை பற்றி பேசியே ஆகணும். வழக்கம் போல் அந்த மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்டிவான ஒரு பர்சன் தான். எப்படி தாமு அண்ட் பட் ஒரு காம்போ பயங்கரமாக இருந்துச்சோ அது அங்கே தனித்தனியாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுது. அங்கேயும் தாமுவோடைய ஃபேக்டர் ஒர்க் ஆகுது, இங்கேயும் பத்தோடைய ஃபேக்டர் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ போக போக இந்த எபிசோட் பார்த்துட்டு அதற்கான ரிவ்யூ நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.